ஓம் முருகா போற்றி. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. ஓம் முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று சஷ்டியில் துவங்கும் எல்லா காரியங்களிலும் உனக்கான வெற்றியை தர திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடி வந்துள்ளேன். ஆம் செல்லமே, இதோ நீ எதிர்பார்த்த உனக்கு ஒரு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தியை உன் முருகப்பெருமான் உனக்காக தருவதை அன்புடன் பெற்றுக்கொள். நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நீ கடந்து வந்த பாதையில் துயரங்களே இருந்தது. போதும், என் பிள்ளை பட்ட துன்பம் அனைத்தும் போதும். உனது வேண்டுதல்களை நிறைவேற்ற உன் முருகப்பெருமான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். என்னையே தியானிக்கும் உனக்கு நீ விரும்பியதை நான் நிச்சயமாக தருகிறேன். இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் மனம் குளிரப் போகிறது. உனக்கான பொக்கிஷம் உன்னை வந்தடையும். உனக்கான வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகிவிட்டது. அழாதே, நீ அழுதால் என் மனம் வலிக்கிறது. கலங்காதே. தோல்விகள் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. பக்தியுடன் எப்போதும் உன் வேலையை கவனத்துடன் செய்து வா. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. நீ என் பார்வையில் இருக்கும் செல்லப்பிள்ளை. நீ எண்ணிய காரியங்கள் நிறைவேறப் போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் விஷயமெல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. ஆம், உன் கனவுகள் நனவாகப் போகிறது. இது உன் முருகப்பெருமான் கூறும் உண்மையான வார்த்தைகள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என் மீது முழு நம்பிக்கையுடன் பொறுமையுடன் இருந்தால் மட்டுமேதான் அனைத்தும் நான் சொன்னதெல்லாம் உனக்கு நடக்கும். மேலும் உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. பிறகு என் பிள்ளை மகிழ்ச்சியில் துள்ளப் போகிறாய், வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களிலிருந்து தப்பிவிட்டாய். உன்னை நல்ல நிலையில் வைக்கப் போகிறேன். உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படப் போகிறாய். உன் மனதில் என்னை கூக்குரலிட்டு என்னை கூப்பிட்டாலே அழைத்தாலே ஓடோடி வருவேன். முருகா, முருகப்பா, முருகா என்று என்னை அழைத்தாலே உன் அருகில் ஓடோடி வந்து விடுவேன். பிறகு பார், நீ தொட்டதெல்லாம் துளங்கும் நேரம் இது. நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. உனக்கான நல்ல நேரம், அதிர்ஷ்டமான நேரங்கள் வந்துவிட்டது. அற்புதத்தையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் நீ பார்க்கப் போகிறாய். இந்த மாதிரியான நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். தன் சந்தோஷமாக இரு. ஏனென்றால் உன் முருகப்பெருமான் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். யாம் இருக்க பயம் ஏன், வேலுண்டு வினையில்லை என்று என்னை நினைத்தாலே போதும், உனக்கான கவலைகள் எல்லாம் மறந்து பஞ்சாய் பறந்து போகும். தேவையில்லாமல் எதையும் யோசிக்காதே. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்தால் எந்த கஷ்டத்தையும் கடந்து வந்து விடலாம். தன்னம்பிக்கையோடு இரு, வருத்தப்படாதே. இதோ உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது. இதோ இந்த முருகப்பெருமான் அளிக்கப் போகும் மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் தடங்கள் இல்லாமல் செய்து கொண்டே இரு. அனைத்தும் நான் தருகிறேன். உனக்கு பக்கபலமாகவும் நான் இருக்கிறேன். இனி உன்னை தேடி அனைத்து வரும், கண்டிப்பாக வரும். ஏனென்றால் சோதனைகள் தீர்ந்து வேதனைகள் தீர்ந்து இனி நீ செய்யப்போவது எல்லாம் சாதனைதான். உன் வாழ்வில் பிரகாசம் மட்டுமே தான் இருக்கும். கவலைப்படாதே. இப்போது நீ கவலைப்பட்டதெல்லாம் உன் எதிர்காலம் சந்தோஷமாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான். உன் துயரங்கள் மறையப் போகிறது. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு இரு. உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கும். அதே மாதிரி தான் நான் சொல்வது என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் கஷ்டமும் நிரந்தரமே கிடையாது. கஷ்டம் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. கஷ்டப்படுத்தியவங்களும் நிரந்தரம் கிடையாது. ஆகவே எல்லாமே முடிந்து போகப் போகிறது. நீ இழந்த நிம்மதியும் சந்தோஷமும் எல்லாம் திரும்ப கிடைக்கப் போகிறது. உன்னுடைய கஷ்டத்திற்கான காலம் கடைசி கட்டத்திற்கு வந்துவிட்டாய். எல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது. உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. இதோ என் செல்லப்பிள்ளை, ராஜயோகத்தில் நீ துள்ளி குதிக்கப் போகிறாய். எனக்கான துன்பம் என்ற இருண்ட காலம் முடிந்து இன்பம் என்கிற வெளிச்ச காலமான காலம் வரப்போகிறது. என் பார்வை உன்னோடு தான் இருக்கிறது. உனக்கு இருக்கிற எல்லா போராட்டங்களையும் கவலைகளையும் ஆபத்தையும் உன்கிட்ட இருந்து விலக்கக்கூடியதாக இருக்கும் என் பார்வை. கலங்காதே. ஆம் செல்லமே, உன்னை நிலைகுலையச் செய்கிற உன்னுடைய தோல்விகளில் இருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வந்துவிட்டேன். இக்கட்டான சூழ்நிலை முடிவுக்கு வரப்போகிறது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். பிரச்சனையை பிரச்சனையாக எடுக்காமல் சவாலாக எடுத்துக்கொள். அதை சவாலாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் தவறாக நடந்து முடியாது. சந்தோஷமாக இரு. ஏனென்றால் நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் மன கஷ்டம், மனக்குழப்பம், பலவிதமான யோசனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். தீராத மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். சந்தோஷம் என்றால் என்ன என்று கேட்கும் அளவிற்கு மனதில் குழப்பங்களும் வலிகளும் நிறைந்திருக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உன் மனதில் இருக்கக்கூடிய வலிகளுக்கு வேதனைகளுக்கும் ஒரே மருந்து இந்த முருகப்பெருமான் மட்டும்தான்.
என்னுடைய சன்னதிக்கு, அதாவது என்னுடைய ஆலயத்திற்கு சென்று ஒரு 5 நிமிடம் என்னுடன் பேசிப்பார். உனது மனக்குழப்பங்களை தீர்த்து வைத்து விடுவேன். நிச்சயம் அதற்கான பலனை நீ நிச்சயமாக உடனே அறிந்து விடுவாய். அதை உணரும் தருணத்தையும் நான் ஏற்படுத்தி விடுவேன். இதோ இதை முயற்சி செய்துதான் பார். உன்னுடைய மனவேதனைகள் நிச்சயம் உடனே தீர்த்து விடும். இதை நான் உணர்ந்திருக்கிறேன். பல பேரும் இதை உணர்ந்திருக்கிறார்கள். குழப்பங்கள் நிறைந்திருக்கும் தருணத்தில் நிச்சயம் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அவரிடம் மனம் விட்டு ஒரு 5 நிமிடம் உன்னுடைய கஷ்டத்தை தீர்க்கச் சொல்லி வேண்டிப்பார். என்னிடம் பேசு, நேரடியாக பேசு. உனக்கான நிச்சயம் பதிலை நான் கூறிவிடுவேன். உனக்கான பதிலை வேறொரு ரூபத்தில் வந்து நான் உனக்கு அந்த கஷ்டத்தை எல்லாம் நிவர்த்தி செய்து விடுவேன். அதே நேரத்தில் என் ஆலயத்தில் நீ வந்து என்னிடம் பேசும் பொழுது உன்னிடம் சில பேர் வந்து பேசுவார்கள். அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு இதுதான் வழி என்று சொல்வார்கள். அது வேறு யாரும் இல்லை, அது உன் முருகப்பெருமான் தான். யாராவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு கஷ்டங்களை தீர்த்து வைக்கத்தான் நான் அப்படி வருவேன். ஆகையால் என்னை நம்பிக்கையுடன் முருகனுக்கு அரோகரா என்று என் சன்னதிக்கு வா. உன்னை நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, ஆம். இன்று சஷ்டியில் துவங்கும் எல்லா காரியங்களிலும் நிச்சயமாக வெற்றி தருவேன். இது திருச்செந்தூர் முருகனின் அருள்வாக்கு. இதோ உன் முருகப்பெருமான் உன் வீடு தேடிதான் வந்துள்ளேன். எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஓம் முருகா போற்றி என்று என்னை மனதார நினைத்தாலே போதும், உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமானை மனமுருக வணங்கி என்னை துதித்தால் உனக்கான நிச்சயமாக நல்ல அருளை பெறுவாய். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.